ஸோ எங்கிட்ட வர ப்ரெக்னென்ட் பேஷண்ட்ஸ் சாதாரணமாக ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ஸ் அடிக்கடி கேட்பாங்க. அதுக்கு நான் ஒன்று ஒன்றா பதில் கொடுக்குறேன். First question,
Weight gain is normal during pregnancy.
so weight gain ப்ரெக்னன்சியில் நார்மலாக எவ்வளோ வெயிட் கெயின் நார்மல்னு கேட்பாங்க. ஆவரேஜாக ஒரு ப்ரெக்னன்சியில் ஒரு பத்து கேஜிஸ் இன்க்ரீஸ் ஆகலாம். அண்ட் இது வந்து ஃபஸ்ட்டு பன்னெண்டு வாரத்தில் ஆக்சுவலி வெயிட்டு குறையும். ஏன்னா வாமிட்டிங் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய சாப்பிட முடியாது. ஸோ வெயிட் ஒரு நாலஞ்சு கிலோ ஃபஸ்ட் ட்ரைமஸ்டரில் குறையலாம். அது நார்மல், அது பேபி எஃபெக்ட் பண்ணாது. இப்போ செகண்ட் ட்ரைமஸ்டரில் வாமிட்டிங்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் பசி இன்க்ரீஸ் ஆகும், கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ பாடி வெயிட் கெயின் வந்து நார்மல் தான். ஸோ த்ரூ அவுட் ப்ரெக்னன்சி பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ இன்க்ரீஸ் ஆகிறது நார்மல், அவ்வளோ இருந்தால் நல்லது. பட் அதுக்கு மேலே வெயிட் கெயின் ஆச்சு, that is ஒரு வாரத்துலேயே ஒரு கேஜிக்கு மேலே வெயிட் ஏறிச்சுன்னா அது வந்து நார்மல் இல்லை. ஸோ சில சமயம் பிபி அதிகமாக இருக்கும்போது ஃப்ளூயிட் கலெக்ட் ஆகலாம் பாடியில், கால் வீங்கிக்கும், கை கால் வீங்கிக்கலாம், முகம் வீங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம பிபி செக் பண்ணி பார்க்கணும். பிபி அதிகமாக இருந்தால் நம்ம வந்து ப்ரெக்னென்சி மதருக்கு ரிஸ்க்காக போயிடும். அதனால் பிபி எஸ்பெஷலி இந்த தேர்ட் ட்ரைமஸ்டரில் பிபி க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். ப்ளஸ் இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ஒபீஸ் பேஷண்ட்டாக இருந்தாங்கன்னா இன்னும் வெயிட் கெயின் ஆச்சுன்னா ப்ரெக்னென்சியில் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க் வந்து ப்ரெக்னென்சியில் டயபெட்டிஸ் வரலாம், பிபி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Pre term delivery, that is ஒன்பதாவது மாதத்துக்கு முன்னாடி டெலிவரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அனஸ்தட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம், டெலிவரி டயத்தில் தலை வந்து ஷோல்டர் மாட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் கெயின் வந்து ஒரு லிமிட்டோடு இருந்தால் நல்லது. வெயிட் கெயின் அதிகமாக இருந்ததுன்னா நாங்கள் ஒரு டயட்டிஷியனை பார்த்து டயட்க்கு அட்வைஸ் பண்ணுவோம்.
Is it possible to work during pregnancy?
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது வேலைக்கு போகலாமான கேள்வி வருது. ஸோ கண்டிப்பாக வேலைக்கு போகலாம். ப்ரெக்னன்சி அன்காம்ப்ளிகேட்டடாக இருந்தால் உங்களுக்கு ஒரு ரிஸ்க்கும் இருக்காது. பட் சப்போஸ் உங்களுக்கு ப்ளீடிங் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ப்ளீடிங் இருக்கிற டயத்தில் அண்ட் ஒரு நாலஞ்சு நாளைக்கு உங்களை வந்து ரெஸ்ட்டில் இருக்க சொல்லுவாங்க. அதுவும் பெட் ரெஸ்ட் இல்லை, கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் இருக்க சொல்லுவோம். அதுக்கப்புறம் மோஸ்ட்லி அது தானாக குறைஞ்சிரும். தென் நீங்கள் வேலைக்கு போக ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது கண்டிஷன் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஸ்கேனில் வந்து கர்ப்பப்பையோட வாய், that is cervix வந்து ஷார்ட்டாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணு சென்டிமீட்டருக்கு மேலே இருந்தால் நார்மல். அதோட லெங்க்த்து கம்மியாக இருந்ததுன்னா உங்களுக்கு ப்ரீ டேர்ம் டெலிவரி கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு காமிக்கிறது. அப்படி இருந்தால் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் வீட்டில் இருக்க சொல்லுவோம். அண்ட் சர்விக்ஸ் லெங்க் ஷார்ட்டாக இருந்தால் அதோட ஸ்டிச் போடுறதும் உண்டு. ஸ்டிச் போட்டோம்னா ரொம்ப வேலைக்கெலாம் போக முடியாது, வீட்டில் இருப்பீங்க. அப்போவும் ஃபுல் பெட் ரெஸ்ட்லாம் தேவையில்லை. ஸோ இந்த ரெண்டு கண்டிஷன். மூணாவது வந்து நஞ்சு கீழே இருக்குது, ப்ளசண்டா ப்ரீவியா இருந்து உங்களுக்கு ப்ளீடிங் தேர்ட் ட்ரைமஸ்டரில் இருந்ததுன்னா நாங்கள் வீட்டில் இருக்க சொல்லுவோம். நாலாவது pre term labour, that is ஒன்பதாவது மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு லைட்டாக வலி வந்து வலி நிற்க வைக்கிறதுக்கு நம்ம இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்கோம். இப்படிலாம் இருந்ததுன்னா வேலைக்கு போகக்கூடாது, வீட்டில் இருக்கிறது பெட்டராக இருக்கும். இது இந்த கண்டிஷன்ஸ் தவிர மற்ற எல்லா ரீசன்ஸுக்கும் நீங்கள் வேலைக்கு போகலாம், வீட்டில் இருக்க வேண்டியதில்லை.
Is it safe Safe to take over the counter medications?
So over the counter pills சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு சப்போஸ் தலை வலிச்சதுன்னா நீங்கள் பேராசிட்டமால் டேப்லெட், குரோசின் மாத்திரை போட்டுக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது. சடனாக ஃபீவர் வந்திருக்கு, ஃபீவருக்கு வந்து டாக்டர் பார்க்கறதுக்கு முன்னாடி டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டுக்கலாம், பேராசிட்டமால் போட்டுக்கலாம். இருமல் இருந்தால் காஃப் சிரப் எடுக்கலாமான்னு கேட்பாங்க, எடுத்துக்கலாம். பட் அது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்கள் சிம்டம்ஸ் குறையலைன்னா நீங்கள் ஒரு மெடிக்கல் ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து அதுக்கு போடுற மெடிசன்ஸ் போட்டுக்கோங்க. ஓவர் the counter vitamins நீங்கள் ஃபோலிக் ஆசிட் கண்டிப்பாக போடுவீங்க. அதுக்கப்புறம் டிஹெச்ஏன்னு இன்னொரு விட்டமின் இருக்குது, அது பேபிக்கு மூளை வளர்ச்சிக்கு நல்லது, ப்ரீடேர்ம் டெலிவரியோட ரிஸ்க்கும் குறைக்கும். ஸோ இந்த விட்டமின்ஸ்லாம் ஓவர் the counter வாங்கி போட்டுக்கலாம். ஸோ மற்ற எல்லா மெடிசன்ஸும் ஸ்பெசிஃபிக்லி ஆன்டிபயோட்டிக்ஸ் நீங்கள் ஓவர் the counter வாங்காதீங்க. ஏன்னா சில ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ப்ரெக்னென்சியில் போடக்கூடாது. அதே மாதிரி பிபி டேப்லெட்ஸும் சிலதெல்லாம் ப்ரெக்னென்சி ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஸோ ஏதாவது ஒரு மெடிசன் ஸ்டார்ட் பண்ணாலும் நீங்கள் பேசிக்காக பேராசிட்டமால் இந்த வலிக்கும் ஃபீவருக்கும் மாத்திரை போட்டுக்கலாம், விட்டமின்ஸ் வாங்கி போட்டுக்கலாம். மற்ற மெடிசன்ஸ்லாம் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி போட்டுக்கோங்க.
Safe to have intercourse during pregnancy?
ப்ரெக்னென்சியில் intercourse பண்ணலாமான்னு கேட்குறாங்க. ப்ளீடிங் இருக்கும்போது ப்ரெக்னென்சி நீங்கள் ப்ரெக்னென்சியில் நீங்களே இன்டர்கோர்ஸ் பண்ண மாட்டீங்க. அண்டு சில பேருக்கு வந்து ப்ளசண்ட்டாக தட் நஞ்சு கொஞ்சம் கீழே இருக்கும் ஸ்கேனில், அந்த சுச்சுவேஷன்லேயும் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். ஆக்டிவ் வெஜைனல் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது இன்டர்கோர்ஸ் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். மற்றபடி ப்ரெக்னென்சியில் எஸ்பெஷலி டுவெல்த் வீக் அப்புறம் ப்ரெக்னென்சியில் இன்டர்கோர்ஸ் பண்ணுறது குவைட் சேஃப் தான். அண்டு நம்ம டேர்ம் தானாக வலி வராதவங்களும் இன்டர்கோர்ஸ் பண்ணாங்கன்னா நேச்சுரலாக லேபிள் லேபர் பெயின் வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. So intercourse is quite normal and safe during pregnancy.
Can we travel during pregnancy?
Okay, can we travel during pregnancy? Travel வந்து இப்போ விதின் the city இருந்தால் நீங்கள் ப்ரெக்னென்சியில் கண்டிப்பாக ட்ராவல் பண்ணலாம். அண்ட் இந்த ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர்லேயும் லாஸ்ட் ட்ரைமஸ்டர்லேயும் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்கள். That is இந்த ஃபஸ்ட்டு பன்னெண்டு வாரமும் இந்த இருபத்தெட்டுலேருந்து நாற்பதாவது வாரத்துக்குள்ளே நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்லாம் ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அண்டு ஃப்ளைட்டில் வந்து இருபத்தெட்டாவது வாரத்துக்கு அப்புறம் உங்களை அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணி அந்த இருபத்தெட்டாவது வாரத்துக்கு அப்புறம் ட்ராவல் பண்ணிங்கன்னா ட்ரெயினில் இல்லைன்னா காரில் ட்ராவல் பண்ணுறது சேஃபாக இருக்கும்.